சென்னையில் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பியுஷ் மானுஷ் அவங்கள வந்து மீட் பண்ணியிருந்தோம். அவங்கக்கிட்ட கேள்விகளும் அவர் சொன்ன பதில்களும் இப்போ பார்க்கலாம். லஞ்சமும் ஊழலும் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. பூரண மது ஒழிப்பு வந்து சாத்தியம் இல்லை. இப்போ வந்து மது அரசாங்கம் எடுத்து பண்ணாமல் தனியார் துறையில் விட்டுடலாம். ஜாதி ஒழிப்பு கண்டிப்பாக தேவையான ஒன்று. ஜாதியை ஒழிக்கிற வரைக்கும் இப்போ இருக்கிற ஜாதி வாரி இடஒதுக்கீடு தான் சரியான ஒன்று. கலப்பு திருமணம் கண்டிப்பாக ஆதரவு உண்டு. தாய்மொழி வழி கல்விக்கு வந்து ஆதரவு இல்லை. அவங்க தாய்மொழி வந்து ஒரு மொழியை படிச்சுக்கலாம், ஆனால் அனைத்தையுமே தாய்மொழி வழியில் படிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. தனித்தமிழ்நாடு முழு ஆதரவு உண்டு. அதுமாரி வந்து இவங்கவங்க தான் தமிழருங்கிறது வந்து அது அவங்கவுங்க உரிமை. அதை வந்து யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கூடங்குளம், நியூட்ரினோ, மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் இது எல்லாமே வந்து எதிர்க்கப்படக்கூடிய ஒன்று தான். பெரியார் கொள்கைகளை வந்து முழுசாக ஆதரிக்கிறோம். திராவிட கொள்கைகளையும் முழுசாக ஆதரிக்கிறோம். ஹிந்தி திணிப்பை வந்து எதிர்க்கிறோம். தனி ஈழத்துக்கு வந்து முழு ஆதரவு உண்டு. மீனவர் சுட்டுக் கொல்றதை வந்து முழுசாக வந்து எதிர்க்கிறோம். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு உண்டு. காவிரி முல்லை பெரியார் பிரச்சனையை விட தமிழ்நாட்டில் இருக்கிற நீர்நிலைகளை வந்து பாதுகாக்கணுங்கிறது தான் கோரிக்கை. அந்நிய முதலீடு முழுசாக எதிர்க்கிறோம். நதிநீர் இணைப்பு வந்து சாத்தியமில்லாத ஒன்று. கடவுள் மறுப்பு பற்றி பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இயற்கை வேளாண்மைக்கு முழு ஆதரவு உண்டு. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது வந்து தப்பு. தனியார் துறையில் இடஒதுக்கீடு கண்டிப்பாக வேணும். சதவிகித அடிப்படையில் விகிதாச்சார தேர்தல் நடைமுறை கண்டிப்பாக கொண்டு வரணும். கிரானைட் தாது முதல் கொள்ளை வந்து எதிர்க்கணும். ஹிந்துத்துவ ஆதரவு ஒருபோதும் கிடையாது. அனைவருக்கும் இலவச கல்வி மருத்துவம் தேவை. ஜாதி பார்த்து வேட்பாளரை வந்து தேர்வு செய்வது தப்பு தான். தனி ஒருவரை முன்னிறுத்தி அரசியல் செய்கிறது தப்பு தான். ஆனாலும் வேறு வழி இல்லை. மக்களுக்கு இடையூறான சாலை மறியல், ரயில் மறியல் அது இன்றைய சூழ்நிலையில் தேவையான ஒன்றா தான் இருக்குது. பேனர் போஸ்டர் கலாச்சாரம் அதுவும் தவிர்க்க முடியாத ஒன்றா தான் இருக்குது. மரபணு மாற்று விதைகள் கண்டிப்பாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நீட்டு ஜிஎஸ்டிக்கு ஆதரவு கிடையாது. இல்லுமினாட்டிங்கிறது வந்து ஒரு மூட நம்பிக்கை, அப்படி ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இவை அனைத்துமே வந்து பியுஷ் மானுஷ் அவர்களோட கருத்துக்கள். இதில் வந்து உங்களுக்கு வந்து சில கருத்துக்கள் உடன்படலாம், உடன்படாமல் போகலாம். ஆனாலும் ஒருத்தவங்களும் தன்னோட கருத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய முழு உரிமை உண்டு. ஸோ ஆகவே எல்லாரோட கருத்துக்குமே நம்ம வந்து மதிப்பளிக்கலாம். மிக்க நன்றி.